இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தன்மைகளை கொடுக்கும்? ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில கிட்டத்தட்ட ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்றது ஏற்பட போகுது ஏப்ரல் மாதத்துடைய முதல் பகுதியில. ஸோ இது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும்? ஏன்னா அது மே மேஷத்தை பொறுத்த வரைக்கும் மீனம் அப்படின்றது பன்னெண்டாவது ராசியா வரும், விரயஸ்தானமா வரும். ஸோ அந்த விரய பாவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட வகையில விரயங்களை கொடுக்கும்? அது விரயத்தை மட்டும்தான் கொடுக்குமா, சில நன்மைகளையும் கொடுக்குமா, அல்லது சாதகமற்ற விஷயங்களும் கொடுக்குமான்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்க்கலாம் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? மேஷ ராசி, மேஷ ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். மேஷ ராசி கால புருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மேஷத்துல அஸ்வினி நான்கு அட்சர பாதங்களையும், பரணி நான்கு அட்சர பாதங்களையும், கார்த்திகை முதல் அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு நான்காம் இடத்துல நீசம் பெற்ற தன்மையில தான் இருக்க போறாங்க. ஆல்மோஸ்ட் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பலம் இழந்த தன்மையில தான் இந்த மாதம் முழுக்க இருக்கார். சரி, செவ்வாய் பலம் இழந்தா என்ன? இன்னொரு கிரகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திரிகோணாதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்திய முதல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சரி, பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய குருவும் சரி கொஞ்சம் பலவீனமான தன்மையில தான் இருக்காங்க. இப்போ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாத்திய முதல் பகுதி கொஞ்சம் சிறப்பு குறைவு தான். முதல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, சனி, சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய ஐந்து கிரக சேர்க்கையானது ஏற்படுதுங்க. சரிங்களா? இந்த ஐந்து கிரக சேர்க்கை விரய பாவத்துல ஏற்படுறதுனால கொஞ்சம் செலவுகள் அப்படின்ற விஷயங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கூடுதலா இருக்கும் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஒரு மாதிரி தன்னம்பிக்கை இழந்த மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஏப்ரல் மாதத்தைய முதல் பகுதியில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இரண்டாவது பகுதி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அது ஏன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதத்திய முதல் பகுதியை பார்த்துடலாம். அந்த வகையில பார்க்கும்போது கொஞ்சம் மருத்துவ செலவுகள் சற்று இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா ஆறாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் இரண்டாம் இடத்துல நீசம் பெற்று ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அந்த புதனுக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு என்னன்னா, தன்னுடைய நீச நிலையிலும் தான் நீசம் ஆகின்ற தன்மையிலும் தன்னுடைய வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகின்ற ஒரு கிரகம் புதன் தான். ஸோ அவர் வந்து ராசிக்கு ஆறாம் பாவத்தை பார்த்து வலுப்படுத்துறதும், குருவும் ஆறாம் இடத்தை பார்க்கிறார், சுக்கிரனும் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ மூன்று கிரகங்கள் ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்றாங்க. அப்புறம் சனியும் பார்வை செய்வார்.
ஸோ இது கொஞ்சம் சிறப்பு இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்ப்புகள் அப்படின்றது சற்று அதிகமாக இருக்கும். எதிரிகளை வளர்த்துக் கொள்வீங்க நீங்களாவே, சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கைகள் கொஞ்சம் இறங்கி தான் இருக்கும். மற்றவங்களை உங்களுக்கு பிடிக்காதவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு உங்களுக்கு, அதாவது உங்களுக்கும் மற்றவங்களுக்குடைய ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இல்லாத நபர்களுடைய கைகள் இப்பொழுது ஓங்கும். அப்ப நீங்க கொஞ்சம் இந்த டைம்ல வந்து இறங்குவீங்க, ஒரு ஒரு படி ஒரு ஸ்டெப்பு கீழே வருவீங்க, சரிங்களா? ஏன்னா ராசி அதிபதி நீசம். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் எல்லாத்துலயுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விரய பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய சனியே பன்னெண்டாம் இடத்துல போய் மறையறதுனால அதிகமான வேலை அதற்கு நிகரா நிகர் இல்லாத ஒரு சம்பளம் போன்ற தன்மைகளை கொடுக்கும். அதிகமான வேலை குறைவான சம்பளம் போன்ற தன்மைகளை கொடுக்கும். அல்லது எப்படி சம்பாதித்தாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் விரயமாகி கொண்டிருக்கின்ற தன்மையை கொடுக்கும். செலவுகள் உறுதியாக உண்டுங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். நிச்சயமா உண்டு. வயசுக்கு ஏற்ற மாதிரியான வகையில செலவு இருக்கும். குடும்ப வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரியான வகையில செலவானது இந்த மாதம் உங்களுக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதுல வந்து கொஞ்சம் சாதகமா பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. அதே மாதிரி கடன், நிறைய பேருக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனையில சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் பணத்தை கைமாத்த வாங்கி கொடுத்து நீங்க பிரச்சனையில சிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அவ முடிஞ்ச வரைக்கும் மேஷத்துல பிறந்தவங்க கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்திலையும் கடன் சார்ந்த விஷயத்திலையும் செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் இந்த மாசிய முதல் பகுதியில கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரி, முதல் பகுதி தான் இப்படி இருக்கு. இரண்டாவது பகுதியாச்சும் நல்லா இருக்குமா? ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகாச்சும் நல்லா இருக்குமானா கண்டிப்பா நல்லா இருக்கும். எப்படி நல்லா இருக்கும்? ராசிக்குள்ள சூரியன் வரார். பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு ரெண்டுல, பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசியில வந்து உச்சமாகிறார். தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சரிங்களா? இழந்த பலம் மீண்டும் பெறுவீங்க. அதாவது யாரெல்லாம் உங்களை வந்து அசிங்கப்படுத்தினாங்களோ அவமானப்படுத்தினாங்களோ உங்களை தரம் தாழ்த்தினாங்களோ அவங்க முன்னாடி எல்லாமே நீங்க நின்று வாழ்ந்து ஜெயிச்சு காமிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய தரமானது உயரும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? கொடுக்கப்பட்ட பொறுப்புகளையும் சரி கொடுக்கப்பட்ட வேலையும் சரி சரியாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி தடையா இருக்கு, ரொம்ப நாளா கிடைக்காம இருக்கு, உரிய அங்கீகாரம் எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு அந்த உரிய அங்கீகாரம் தற்போது கிடைக்கும். குறிப்பா வேலை ரீதியாக ஏதாச்சும் துறை ரீதியாக ஒரு மாற்றம் செய்யலாம்னு இருக்கிறவங்க, அல்லது வெளிநாட்டுல வந்து வேலைக்காக நீங்க வந்து போகலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அதாவது ரொம்ப நாளா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அட்லீஸ்ட் நான் வெளிநாடு போயாச்சும் கொஞ்சம் பிழைக்கிறதுக்காக முயற்சி பண்ணலாமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த காலகட்டம் உறுதுணையா இருக்கும். தாராளமாக நீங்க தற்போது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல இறங்கலாம், கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். இல்ல ஒரு சுய ஜாதகம் மட்டும் ஓரளவுக்கு வலுவா இருந்தா நிச்சயமா வெளிநாடு போக முடியும். ஏன்னா இது எல்லாமே பொது பலன்கள், சரிங்களா? ஒரு முப்பது சதவீதம் இந்த பலன்களானது வேலை செய்யும், மீதி எழுபது சதவீதம் உங்க சுய ஜாதகம் தான், சரிங்களா? இரண்டுமே பொறுத்து நம்ம பலன் சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், பயணங்கள் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அவருக்கு வெற்றியை கொடுக்கும், சரிங்களா? கடல் கடந்து வேறொரு நாட்டிற்கோ அல்லது வேறொரு ஊருக்கோ போயிட்டு அங்க பிழைக்கின்ற தன்மையையும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க, சரிங்களா?
அதே மாதிரி குரு ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். கொஞ்சம் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமான வழியில ஒரு சின்னதா ஒரு சேவிங்ஸ் அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருமானம் வரும். அதே மாதிரி கண்ணுக்கே தெரியாம காசை சேமிச்சு வைப்பீங்க ஒரு சிலர், சரிங்களா? ஸோ அத்தகைய விஷயங்களும் ஒரு சிலருக்கு நடக்கும். ஆனா என்ன இருந்தாலும் சரிங்க, நீங்க எவ்வளவு சேமித்தாலும் ஒரு பத்து ரூபா சேமிச்சீங்கன்னா இருபது ரூபா செலவு வரும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதனால கொஞ்சம் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம சூரியன் வழுக்க வழுக்க என்னன்னா அரசு அரசு சார்ந்த வழியில சில முன்னேற்றங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். அரசு வழியில ஒரு அளவுக்கு நல்ல ஒரு ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். குறிப்பா அரசு வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு சில தடைகள் ஏற்பட்டு காரியங்கள் வெற்றி பெறும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துடைய முதல் பகுதி சிறப்பு கிடையாதுங்க. ஆனா இரண்டாவது பகுதி நல்லா இருக்கு. குறிப்பா ஏப்ரல் மாதம் ஃபோர்டீன் பிப்டீன்த்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாற்றம், ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா கொடுக்க காத்துட்டு இருக்கு இந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவா நான் சொல்லுவேன். அதே மாதிரி செவ்வாய் வந்து பலம் இழந்து போன தன்மையில இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபேமிலி லைஃப்பையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா நீங்க இப்ப கொஞ்சம் ஒரு ஒரு படி ஒரு ஸ்டெப் நீங்க கீழே இறங்குறீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, சரிங்களா? அப்படி நீங்க வந்து உங்களோட கைகள் கொஞ்சம் வந்து இறங்கி இருக்கும் போது உங்களுக்கு சக்தி இல்லாதப்போ நீங்க கொஞ்சம் அடக்கி வாசிச்சு ஆகணும். ஸோ இந்த டைம்ல வந்து வழவழா குழகுறான்னு சொல்லிட்டு தான் இருப்பீங்க, சரிங்களா? அதனால கொஞ்சம் முடிஞ்சது கொஞ்சம் போல்டா இருங்க, தைரியமா இருங்க, எதையுமே குழப்பிக்காதீங்க. ஒரு மற்ற வயசுல மூத்தவங்க கிட்ட அல்லது வந்து பாத்தீங்கன்னா தாய் தந்தையர்கிட்ட ஒரு அட்வைஸ் வாங்கிட்டு ஒரு காரியத்தை நீங்க செயலாற்றும் போது அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாத்திய இரண்டாவது பகுதியில் நீங்க மேற்கொள்றது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிறப்பு குறைவு தான் நான் சொல்லிடுவேன். காதல்ல கொஞ்சம் மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு வரத்துக்கான வாய்ப்பு சற்று அதிகமா இருக்கு. ஸோ இப்போ காதலிச்சுட்டு இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை நிச்சயமாக உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காலையில வந்து பாத்தீங்கன்னா தினமும் காலையில குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்றது சிறப்பு. அது மட்டும் இல்லாம செவ்வாய் வந்து பலமிழந்த தன்மையில இருக்கலாம், முருகர் வழிபாடு கொஞ்சம் செய்யும் போது அது வந்து உங்களுடைய ராசி அதிபதியை பலப்படுத்தும், அது உங்களுக்கு வெற்றியை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும், சரிங்களா? அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல நீங்க பார்க்கும்போது ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி மாலை எட்டு முப்பது மணி முதல் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி காலை எட்டு இருபது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்துல விருச்சிகத்துல நீசம் பெறுவார். அது சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீசமாகிறது கொஞ்சம் சிறப்பு குறைவுதாங்க. நான்காம் அதிபதி பலம் இழக்கிறது தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியிலும் தாயார் தாயார் சம்பந்தப்பட்ட வழியிலும் சில மனக்கசப்புகளை கொடுக்கும். ஏன்னா குருவுடைய பார்வையில இருப்பார்.
அதே மாதிரி கொஞ்சம் சொத்து சம்பந்தப்பட்ட வழியில, வேலை சம்பந்தப்பட்ட வழியில, பணம் கொடுக்கல் வாங்க சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா பேச்சுல கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ஏன்னா பேச்சின் மூலமாக தான் பாதி பிரச்சனை வரும். பேச்சை குறைச்சிக்கிட்டாவே நீங்க ஈஸியா வந்து எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம், குடும்ப வாழ்க்கையும் சரி வேலையையும் சரி. சரிங்களா?
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.